ராஜீவ்காந்தி அவங்களோட கொலையில வந்து மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அதுல வந்து காசை வாங்கிட்டு அந்த கொலையை நடத்த வெளிப்பட பிரபாகரன் நடத்தான் சொல்லி வரலாற்று இருக்கு. ஏன்னு சொன்னா திடீர்னு ராஜீவ்காந்தி அவங்களோட பேச்சுவார்த்தை பண்ண கூட அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டசபையில எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க சட்டசபையில வந்து பண்டூர் ராமச்சந்திரன் இருந்தார். அந்த அந்த பேச்சுவார்த்தை அவர் இருக்கார். பிரபாகரன் வந்து அரெஸ்ட் பண்ணி தான் கொண்டு போனாங்க, அரெஸ்ட் பண்ணி தான் கையெழுத்து அதெல்லாம் சொல்றது போய் ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு கையெழுத்து வந்தா அப்புறம் என்ன தலைவர் பயந்து கையெழுத்து போட்டாரா ராஜீவ்காந்தி? அங்க இருக்குது எல்லாம் பொய் பொய் மூட்டைகள், புரியுங்களா? அப்ப டில்லியில கையெழுத்து போக பிரபாகரன் வந்து சொல்றாரு, மற்ற இயக்கங்கள் ஏழு இயக்கத்தை சொல்றாரு, டெலோ ஈரசு உங்களுக்கு முக்கியம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல அது முக்கியத்துவம் கொடுப்பா. இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல இருந்து அந்த இயக்கம் இருக்கிறது. எல்டிடி அப்ப இல்ல, விடுதலை புலிகள் இல்ல, டெலோ ஈரசுல பழைய இயக்கங்கள். அப்ப கொடுக்க வேணாம் சொல்லிட்டு அவர் சரி இல்ல அப்படி ஒதுக்க முடியாது, நீங்க தேர்தல் நில்லுங்க, தேர்தல் நில்லுங்க, தனிநாடு கோரிக்கை வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. தனிநாடு கோரிக்கை வைக்க வேணாம், எங்க அம்மா இந்திரா காந்தி என்ன பேசுறோ அந்த அதை செய்யற, அதான் ரெவன்யூ பவர், போலீஸ் பவர், நிலம் பறி கொடுக்கறது எல்லாம் வந்து முதலமைச்சர் கீழே கொண்டு வரேன்னு சொல்லி அப்பயே வந்து ராஜீவ்காந்தி அவங்க வந்து ஜேஆர் இலங்கை ஜனாதிபதி ஜெயர்தனை பேச ஈழத்துல வந்து அரசு அலுவலகங்கள் வந்து தமிழ் மொழி அரசு மொழி ஆக்குன்னு சொல்லி உடனே ஆக்குறாரு.